மகள் வீடு வாங்க வாங்க எப்போ வந்து இங்கே கண்ணடலாந்து கண்மணி யார் வந்திருக்கான் பாரு என்றார் மாதவன் வாங்க தம்பி வா பத்மினி என்ற முகத்தில் புன்னகையுடன் கையில் சாம்பார் கரண்டியுடன் சமையலிருந்து வெளியே வந்து அழைத்தாள் கண்மணி கண்மணியின் இளைய சகோதரி பத்மினி என்னமா கையில் கரண்டியோடு வர பயமா இருக்குமா என்றால் கிண்டலாக சிரித்தபடியே பத்மினியின் கணவர் செந்தின் நாளன் தம்பி இவர் அவசரமாக கூப்பிட்டதுனால அப்படியே வந்துட்டேன் என்றாள் கெண்மனே பரவாயில்லம்மா சும்மா தான் கேட்டேன் என்றாள் செந்தின் நான இப்போ வந்தீங்க கன்னடாலேருந்து சாயா எப்படி இருக்கா அவள் பொண்ணுங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க என்ன படிக்கிறாங்க என்று ருக்மணி அவள் பங்குக்கு தொடர்ந்து கேட்க பேத்திங்க ரெண்டு பேரில் ஸ்ரீயா சிக்ஸ்த்து மாயா ஃபோர்த்து என்றாள் பத்மினி வந்து மூணு நாள் ஆகுது வீடு வீடாக இல்லை சுத்தம் செய்வதற்கே இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது அதுவும் மூன்று பேரை வைத்து சுத்த செய்தேனா வீடு எப்படி இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க போட்டியதை வீட்டுக்குள்ளே எப்படிதான் அவ்வளோ தூசிகளும் ஒட்டடைகளும் சேர்ந்ததும் தெரியல என்றால் செந்தி சற்று கவலையுடன் நீங்கள் கனடா போய் நாலு வருஷம் இருக்குமா என்றேன் ஆமா நாலு வருஷத்துக்கு மேலேயே ஆகுது என்றால் செந்தில் ஆனா ஒன்று சுத்தம் செய்வதற்கு இங்கே ஆள் கிடைக்கிறார்கள் கனடாவில் இது போன்ற வேலைகளுக்கு ஆள் கிடைப்பது மிகவும் கஷ்டம் ஆனால் இங்கே இருப்பது போல் அங்கே அவ்வளோ தூசிகள் சேராது அதனால் நாமே மாதத்தில் ஒரு நாள் சுத்தம் செய்து கொள்ளலாம் என்று பேசி முடித்த சிந்திநாதன் எங்கள் வீட்டை தன் கண்ணாலேயே சுற்றி உள்ள இடங்கள் பொருட்கள் அனைத்தையும் பார்த்தால் உங்கள் வீட்டு சுவர் தரை சோஃபா சேர் டிவி லைட்ஸ் எல்லாமே இவ்வளோ கிளீனாக இருக்கே எப்படி என்றார் ஆச்சரியத்துடன் என் கணவர் என்னை பார்த்து தன் ஷர்ட் காலரை தூக்கிவிட்டு எப்படி என்றார் உடனே நான் ரிட்டையரான இவருக்கு வீட்டில் வேற வேலை என்ன கிளீனிங் எல்லாம் இவர் வேலை தான் எப்போ பார்த்தாலும் வீட்டை சுத்த செய்து கொண்டே இருப்பார் காலையில் ஆறு மணிக்கு எழுந்தார்னா பள்ள துளுக்கி விட்டு வீட்டை சுத்த செய்ய ஆரம்பித்து விடுவார் மணி பத்தாகும் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட இவர் வந்து சாப்பிட்ட பிறகு நான் சாப்பிடணும் அதுக்காவது சீக்கிரம் வாங்க என்றால் வரமாட்டார் அறகுறையாக விட்டுட்டு என்னால் வர முடியாது உனக்கு பசி எடுத்தா நீ சாப்பிடு யார் வேணான்னு சொன்னது என்பார் பத்மினி செந்தில் ஊற கண்ணால் பார்த்தாள் ஏமா உனக்கு பசி எடுத்தா நீ சாப்பிட வேண்டியதானே அவருக்காக நீயே வெயிட் பண்ணணும் என்று செந்தில்நாதன் கேட்க இல்லை தம்பி இந்த வீட்டில் இருக்கிறது நாங்கள் ரெண்டு பேர் பேசிக்கொண்டே சாப்பிட்டாள் சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு நான் கேட்க அற உப்பு சாப்பாடு எப்படி இருந்தால் என்ன என்று அவர் சொல்ல எனக்கு ஒரு திருப்தி வரும் அப்பாடி இன்று உப்பு காரம் சரியாக தான் போட்டிருக்கே என்று உனக்கும் அதே சாப்பாடு தானா என்று பத்மினி கேட்க நீயே வேறம்மா அவள் சாம்பார் ரசம் மோர் பொரியலை எல்லாம் தனியாக எடுத்து வச்சு அதில் அவளுக்கு தேவைப்படும் அளவும் உப்பை சேர்த்துப்பா அப்பளம் ஒரு தட்டு நிறையா பருத்து வச்சுப்பா பின்ன எனக்கு என்ன உங்களை போல் பிபி சுகர் கொலஸ்ட்ரால் எல்லாமா இருக்குது என்ற கண்மணி கேட்க அவருக்கு ஹை பிபி சுகர் கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்குது தினமும் இவருக்கு பிபி சுகர் டெஸ்ட் எடுத்து கனடாவில் இருக்கிற சுந்தருக்கு அனுப்பணும் ஒரு நாள் மறந்தால் கூட மறுநாள் என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா நேட்டு ரிப்போர்ட்டை ஏமா அனுப்பலை என்பான் ஏன் இன்னைக்கு அப்பாவுக்கு பிபி அதிகமா ஏதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணாரா இல்லை வாக்கிங் போகலையா என்று தொடர்ந்து கேட்டுனே இருப்பான் இல்லைப்பா மறந்துட்டேன் என்றால் உடனே தினமோ ராத்திரி எட்டு மணிக்கு அலாரம் வச்சு ரிப்போர்ட்டை அனுப்புங்கன்னு பல தடவை சொல்லிட்டேன் ரெண்டு பேருமே அந்த நேரத்தில் சரின்னு சொல்கிறீங்க ஆனால் செய்ய மாட்டீங்க என்று சற்று கோபமாக பேசுவான் செந்தில்நாதன் காஃபி சாப்பிட்ற பழக்கம் இருக்கா சுகர் போட்டால் போடாமலா என்றேன் ஏப்பா அப்படி கேட்குற காலையில் ஒன்று மாலையில் ஒன்று ஒரு நாளைக்கு ரெண்டு தான் அதுவும் அற சுகருடன் என்று செந்தில்னாலும் கூற நீயும் டயபெட்டிக் பேஷண்ட் தானே என்று கேட்டேன் இல்லைப்பா சர்க்கரை கொஞ்சமாக சாப்பிட்டா வயதான காலத்தில் கஷ்டப்பட வேண்டாமே அதுக்கு தான் என்றால் செந்தில் உங்களுக்கு என்ன வயசு இப்போ என்றேன் ஐம்பது ஆகுது என்றார் செந்தில் டாக்டர் இல்லையா அதுதான் எச்சரிக்கையாக இருக்கிறீங்க என்றால் கண்மணி கண்மணி என்ன பேசினே இருக்கிற போய் ஸ்ட்ராங்காக மூணு காஃபி போட்டு எடுத்துட்டு வா என்றேன் என்ன மூணா உங்கள் கோட்டை காலையில் முடிஞ்சு போச்சு இதோட நாளைக்கு காலையில் தான் என்றாள் கண்மணி எனக்கு வேண்டாம் கண்மணி இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஒன் பை டூ கூட போதும் என்றால் பத்மினி மணக்க மணக்கா காஃபி வந்தது டம்ளரை வாங்கி எட்டி பார்த்தேன் இது ஒன் பை டூவா இல்லை ஒன் பை ஃபோரா என்றேன் போதும் போதும் குடிங்க என்றால் கண்மணி நாதனும் பத்மினியும் சிரித்தனர் சென்னை ஃபில்டர் காஃபி ஃபில்டர் காஃபி தான் மாதவன் இதுபோல் ஒரு நாளும் சிங்கப்பூரில் கிடைக்காது என்றால் காஃபியை ருசித்து இந்த மாதிரி டிகாஷனும் காஃபியும் போட எல்லாருக்கும் வராது மாதவன் என்று செந்தில் மீண்டும் காஃபியை பற்றி கூற கண்மணிக்கு பெருமை பிடிபடவில்லை புன் வறுவல் பூத்தால் அப்புறம் மத்திய இங்கேயே சாப்பிடுங்க என்றேன் அதுக்கென்ன தாளாரமா இன்னைக்கு மொத்தம் உங்கள் வீட்டில் தான் ராத்திரி தான் கிளம்புவோம் என்றால் செந்தில்நாதன் சிரித்து கொண்டே பத்மினி சமையலை கவனிக்கலாம் என்றால் கண்மணி இருவரும் சமையலறைக்குள் போக என்னப்பா கனடாவில் பொண்ணு மாப்பிளையும் என்ன சொல்கிறாங்க எப்படி பொழுது போகுது என்று கேட்டேன் சமையலறையை எட்டி மாடிக்கு போய் பேசலாமா என்றால் செந்தில்நாதன் மாடிக்கு சென்றம் காற்று நல்லா இருக்குப்பா என்றால் பின்னர் எனக்கு கன்னட வாழ்க்கை பிடிக்கலப்பா ஏதோ இவளுக்காக தான் அங்கே போனேன் என் மக அவ அம்மாவை ரொம்ப பாசத்துடன் ஒரு ஆறு மாதம் வந்து இருந்துட்டு போமானு அப்படியே உருக உருக பேசி அழைத்தால் பத்மினியும் ஆறு மாதம் தானே வாங்க பேத்திகளோடு சந்தோஷமாக இருக்கலாம் என்று என்னை கட்டாயப்படுத்தி அழைத்து சென்றால் எனக்கு இங்கிருந்த கிளினிக்கை மூடிவிட்டு செல்ல மனமே இல்லை நல்ல வருமானம் அது மட்டுமல்ல என் பொண்ணை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் சோம்பேறி இங்கே இருக்கும்போது வீட்டு வேலை ஒன்று கூட செய்ய மாட்டா பத்மினி தான் எல்லா வேலையும் செய்வா அவள் ட்ரெஸ்ஸை கூட இவ துவைச்சு மடித்து அயன் பண்ணி கொடுத்து வாங்கி வைக்க சொல்வா அவ்வளோ செம்பிடு நான் கன்னடாவுக்கு கிளம்பும்போதே சொன்னேன் ஓ மக உன்னை பாசமாக கூப்பிடல வேஷம் போடுறா க கன்னடாவுக்கு போக வேண்டாம் வீட்டு வேலைக்காக தான் கூப்பிட்றா என்று இவன் என் பேச்சை கேட்கல எங்க அவள் கன்னடா போய் எட்டு வருஷம் ஆகுது எல்லாம் திருந்தியிருப்பா அவங்க மாமனார் மாமியார் வேற அங்கே இருக்காங்க என்று மகளுக்கு பரிந்து பேசினால் அங்கே போன பிறகுதான் தெரிஞ்சது மாமனார் மாமியார் கனடாவில் வேறு ஊரில் இருக்கிறாங்களாம் கூட அவங்க இல்லை என்று என் மகளும் மாப்பிள்ளையும் காலையில் எட்டு மணிக்கு தான் எழுந்து வெளியே வருவாங்க பசங்களுக்கு ஏழு மணிக்கு வீட்டுக்கு முன் பஸ் வந்துடும் எட்டு மணிக்கு ஸ்கூல்ல இருக்கணும் அதனால நாங்க ரெண்டு பேரும் அஞ்சு மணிக்கு எழுந்து குளிச்சிட்டு டிஃபன் சாப்பாடு தயார் செய்து வைத்து பசங்களை ஆறு மணிக்கென்னா எழுப்பி குளிக்க வைத்து ட்ரெஸ் பண்ண வைத்து டிஃபன் சாப்பிட வைத்து அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வாட்டர் பாட்டில் லன்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி ஏழு மணிக்கு பஸ்ஸில் அனுப்பிவிட்டு அப்புறமா தான் காஃபியாக குடிப்போனா பாரு எட்டு மணிக்கு மகளுக்கும் மாப்பிள்ளைக்கு காஃபி கொடுக்கணும் அப்புறமா டைனிங் டேபிளில் டிஃபன் ரெடியாக இருக்கணும் இருவருக்கும் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி அவங்க பேக்கில் கொண்டு வந்து டேபிளில் வைக்கணும் ஆக மணி ஒம்பது ஆகிவிடும் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போன பிறகு அவளுக்கு மயக்கமாக இருக்குன்னு சொல்லி அப்படியே சோஃபாவில் படுத்துருவா எனக்கு அவளை பார்த்தா பாவமாக இருக்கும் நான் கிச்சனுக்கு போய் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அவளை எழுப்பி நாங்கள் டிஃபன் சாப்பிட மணி பத்து ஆகிடும் அதுக்கப்புறம் நான் கிளினிக் போய் மதியானம் இரண்டு மணிக்கு வருவேன் இரண்டு பேரும் சாப்பிட்டு விட்டு ஒரு குட்டி தூக்கம் போடுவோம் ஐந்து மணிக்கு பீத்திங்க வந்துடுவாங்க உடனே நான் கிளினிக்கு கிளம்பிடுவேன் மறுபடியும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் காஃபி பீத்திகளுக்கு பத்மினி தான் செஞ்சு தரணும் வெளியே வைக்கிற ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு நல்லா இருக்காதாம் என்பது என் மாப்பிள்ளையின் வாதம் நாங்கள் அங்கே போகிற வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்நாக்ஸ் எல்லாமே வெளியில இருந்தால் எல்லாருக்கும் வாங்கி சாப்பிட்ருக்காங்க பசங்க சொல்லுவாங்க பாட்டி நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது நீங்கள் இங்கே வந்த பிறகு தான் எங்களுக்கு சாப்பிடவே தோணுதுன்னு ஏன் உங்கள் அம்மா சமைக்க மாட்டாளா ஏன்னா ஒரு நாள் பத்மினி கேக்க பெரிய பெரிய ஸ்ரீயா பாட்டி நான் சொன்னேன்னு அம்மா கிட்ட சொல்லாதீங்க நாங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்நாக்ஸ் எல்லாம் வெளியில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கி சாப்பிடுவோம் மதியத்துக்கு மட்டும்தான் அம்மா சமைப்பாங்க சாம்பாரில் ஒரு நாளைக்கு உப்பு கம்மியாக இருக்கும் ஒரு நாளைக்கு அதிகமாக காரம் இருக்கும் வெஜிடபிள் வேகாது ரைஸ் ஹாஃப் வயலில் தான் இருக்கும் எங்கள் டேடி மட்டும் நான் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன்னு நைஸாக கிளம்பிடுவார் எங்கள் மூணு பேருக்கும் நைட் டின்னருக்கு டேடி வரும்போது பார்சல் வாங்கி வந்துடுவார் சூடாகவே இருக்காது ஸ்மெல் வேற வரும் ஆனால் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க பேசாமல் சாப்பிடுவாங்க நாங்கள் ரெண்டு பேரும் நைஸாக தூங்க போயிடுவோம் என்று கூறினாள் ஆனால் நாங்கள் அங்கே போன உடனே எல்லாத்தையும் நிறுத்திட்டு பத்மினி தலைமையில கட்டிட்டாங்க பசங்களை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது அவள் எவ்வளோதான் வேலை செய்வா காலையில் ஐந்து மணிலேருந்து ஒம்பது மணி வரையில் பின்னர் மாலை ஐந்து மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் நின்று கொண்டு வேலை பார்த்து பார்த்து இந்த நாலு வருஷத்தில் அவளுக்கு முட்டி வலி குதிக்கால் வலி கை குடிச்சல் என்ன தினமும் அவள் படுற கஷ்டம் எனக்கே பொறுத்து கொள்ள முடியலை வலியை தாங்குகிற அவளுக்கு எப்படி இருக்கும் சாட்டர்டே சண்டேனா அவங்க நாலு பேர் மட்டும் வெளியே கிளம்பிடுவாங்க ஒரு வார்த்தை கூட நீங்களும் வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க ரெண்டு பேருமே காலையில் போனால் திரும்பி வர ராத்திரி மணி பன்னெண்டாகும் நாங்கள் ரெண்டு பேரும் தூங்காமல் இருந்து கதவை திறந்து விடணும் ஒவ்வொரு வாரமும் இதே தான் செய்வாங்க ஏமா ராத்திரி எவ்வளோ லேட்டாக வர்றீங்களே எங்களுக்கு தூக்கம் கெட்டு போகுதுன்னு சொல்ல சொல்ல காதலே வாங்க மாட்டாங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போய் கதவை சாத்திப்பாங்க பசங்களை நாங்கள் தூங்க வச்சுட்டு நாங்கள் தூங்க போகணும் அப்போ மணி ஒரு மணி ஆயிடும் மறுநாளும் அதே மாதிரி காலையில் கிளம்பி போயிடுவாங்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வருவாங்க நாங்கள் என்னமோ ஆதரவு இல்லாமல் இவங்கள நம்பி இங்கே வந்த மாதிரி நடந்துப்பாங்க ஏன் பொண்ணுதான் அப்படின்னா மாப்பிள்ளை அதுக்கு மேலே பேட்டிங்க இரண்டு பேரும் பாட்டி நீயும் தாத்தாவும் எங்க கூட வாங்கலை என்று உடனே மாப்பிள டைம் ஆகுது போய் காரில் ஏறுங்க என்று அதட்டுலரன் கூறுவார் பொறுத்து பொறுத்து பார்த்தோம் பேத்திகளுக்காக பொறுமையுடன் இருந்தோம் பொறுத்தது போதும் பொங்கிய இழு என்பார்களே அதுபோல எங்கள் இருவரின் விசா முடிய இன்னும் இரண்டு மாதம்தான் உள்ளது யோசித்து பார்த்தோம் சாயா மாப்பிள பேத்திகள் இல்லாத நேரம் பார்த்து இருவரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்தோம் பத்மினியின் இயற்கை வைத்தியம் பார்க்க சென்னைக்கு சென்று ஆறு மாதம் கழித்து வருவதாக கூறிவிட்டு பொறுப்படுவது என்று நான் என் கிளினிக்கில் ரிசைனிங் லெட்ரு கொடுத்தேன் காரணம் கேட்டார்கள் என் மனைவியின் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை எனவே உடனிருந்து கவனிக்க வேண்டியுள்ளது என்று பொய்யான காரணம் கூறினேன் ரிசைனிங் லெட்டரை ஏற்றுக்கொண்டார்கள் நண்பர் ஒருவரிடம் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண சொன்னேன் அதையும் அவர்களிடம் பொறுப்படுவதற்கு இரண்டு நாட்கள் முன்புதான் சொன்னேன் என்ன திடீர்னு இப்படி சொன்னால் எப்படி அப்போ உங்கள் வேலை என்றார் மாப்பிள வேலையை ரெண்டு மாதத்திற்கு முன்பே ரிசைன் பண்ண விட்டதாக சொன்னேன் ஏன் இதை எங்கிட்ட இத்தனை நாளே சொல்லவில்லை என்று கேட்டால் நீங்கள் என்றைக்காவது இந்த நாலு வருஷத்தில் ஒரு நாளாவது நின்று பேசியிருக்கீங்களா நாங்கள் வந்தால் அன்னைக்கு வாங்க எப்போ வந்தீங்க கேட்டதோடு சரி இன்றைக்கி வரைக்கும் சாப்பிட்டீங்களா உடம்பு எப்படி இருக்குது ஊர் எப்படி இருக்குது வேலை எப்படி இருக்குது ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டிங்களா இல்லை சாயா கேட்டாளா நீங்கள் போவதும் வருவதுமாக உங்கள் வேலையை மட்டும் பார்க்குறீங்களே தவிர நீங்களோ இல்லை ஏன் மகளோ எங்கள் ரெண்டு பேர் உடல்நிலை பற்றியாவது என்னைக்காவது கேட்டிருக்கிறீங்களா மாதம் அவளுக்கு ஒரே இருமல் விடாமல் பதினஞ்சு நாளாக இரும்பினே இருந்தா உங்கள் பசங்க ரெண்டு பேரும் ஏன் பாட்டி இரும்பினே இருக்கிறீங்கன்னு தாத்தா ஏதாவது மறந்து கொடுங்களே என்று பாசமாக கேட்டார்கள் பசங்களுக்கு இருக்கிற அந்த பாசம் உங்கள் ரெண்டு பேர்கிட்ட கொஞ்சம் கூட இல்லையே தொடர்ந்து மறந்து கொடுத்து குணப்படுத்தினேன் என்றார் சற்று கோபமாக எங்கள் என்று பத்மினி என்னை சமாதானப்படுத்தினாள் நீங்கள் தான் டாக்டராச்சே உங்கள் கிட்ட போய் நான் எப்படி கேட்பது என்றார் மாப்பிள டாக்டர்னா உடம்புக்கு எதுவும் வராதா என்றேன் பின்னர் நான் நல்லாதான் இருக்கேன் உங்கள் மாமியாருக்கு தான் இருமல் சளி குதிங்கல் வலி முட்டி வலி என நாளுக்கு நாள் அதிகமாயினே போகுது அவளால் நின்று கொண்டு வேலை செய்ய முடியல எனக்கு தெரிந்த எல்லாம் செஞ்சுட்டேன் ஒன்றும் சரியாகலை என்றேன் என் பொண்ணு ஒரு வார்த்தை கூட ஏன் போறீங்கன்னு கேட்கல நானும் அவகிட்ட பேசல அதனால் பத்மினிக்கு இயற்கை வைத்தியம் செய்ய வேணும் என்று காரணக்குறி இந்த வருஷம் டூரிஸ்ட் விசாவை ரினிவல் பண்ண வேண்டாமாப்பிள என்று சொன்னேன் நாங்க கிளம்பும்போது போது பேத்திகள் இருவரும் திரும்பி எப்போ வருவீங்க என்று அழுகையுடன் கேட்டார்கள் பாட்டிக்கு உடம்பு உடனே வந்துடுறோன்னு சொல்லி கிளம்பி விட்டோம் சென்னைக்கு வந்துவிட்டோம் ஆனால் இனிமேல் அங்கே போவதாக உத்தேசம் இல்லை நாலு வருஷம் ஏதோ ஜெயிலில் இருந்தது போல் இருந்தது ஏதோ வேத்திகள் பாசத்தால் பல்ல கடிச்சிட்டு சமாளித்தோம் என் மாப்பிளைக்கு நல்ல சம்பளம் வீடு சொந்த வீடு தவிர ரெண்டு வீடு வாடகைக்கு விட்டுள்ளனர் என் பொண்ணு வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை பொண்ணு வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு பசங்களை பார்த்து கொள்ளட்டும் நாம் நல்லா இருக்கும் போதே நம்ம கவனிக்காதவங்க நாம் உடல்நல சரியில்லாம படுத்தா எட்டி கூட பார்க்க மாட்டோங்க இங்கேயாவது கொஞ்சம் சொந்த பந்தால் இருப்பாங்க இல்லை எதிரில் பக்கத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்பாங்க அவசரம்னா உதவி செய்வாங்க அந்த நாட்டில் யார் இருக்காங்க நமக்கு உதவி செய்ய ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ உன் பையன் கூப்பிட்டானு பாசத்தை பார்த்து மயங்கி கண்ணனை போனீங்க அவ்வளோதான் எங்களை மாதிரி கஷ்டப்படுவீங்க இந்த காலத்தில் தொண்ணூற்றி ஒம்பது பசங்க இப்படி தான் இருக்காங்க சொல்லிட்டேன் நாம் ஒன்றும் வருமானம் இல்லாமல் அவங்க நிலலில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை எனக்கும் சொந்த வீடு இருக்குது பேங்கில் ஐம்பது லட்சம் டெபாசிட் வச்சுருக்கேன் அதுக்கு வட்டி வருது தவிர நான் மறுபடியும் கிளினிக் ஆரம்பிச்சா அதுலேயும் வருமானம் வரும் எங்கள் ரெண்டு பேருக்கும் தாராளமாக செலவு செய்ய முடியும் உனக்கு சொந்தமான வீடு இருக்குது பென்ஷன் வரும் சந்தோஷமாக இங்கேயே இருந்துட்டு போங்க இப்போ நாங்கள் வந்துட்டோம் எங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் உங்களை கேட்குறோம் உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை கேளுங்கள் பிள்ளைகள் உறவுகளின் பாசம் என்பது நாம நம்ம அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கை கிட்ட இருந்து மாறி எல்லாம் இப்போ கிடையாது காலை மாறி போச்சு நம்ம ஜெட்ரிசனோடு சரி எல்லா வீட்லேயும் ஒரு பையனில ஒரு பொண்ணு தான் இருக்கு காரணம் இன்றைய கால சூழ்நிலை வருமானம் விலைவாசி செலவுகள் இதெல்லாம் அனுபவிச்ச நம்ம போன்றவர்களுக்கு தான் தெரியும் யார்கிட்ட சொல்லணும்னு தோண்டிட்டு உன்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் என்று இரண்டு மணி நேரமாக பேசி ஒரு வழியாக முடித்தாள் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தேன் குடித்து முடித்தார் பாத்தியா மாதவன் இவ்வளோ நேரம் பேசினே எனக்கு தொண்டை வறண்டு போயிருக்குன்னு நினச்சி நீயா தண்ணி கொண்டு வந்து கொடுத்த பாரு இதுதான் பாசம் என்பது நம் ஊரில் மண்ணின் குணம் என்றால் செந்திநாதன் செந்திநாதன் என் மகன் இரண்டு வருஷமா எங்களை அங்கே வந்துடுங்கன்னு சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறான் ஆனால் நீ சொன்ன மாதிரி என் பையன்கிட்ட கூட சோம்பேறித்தனம் நிறையா இருக்குது இங்கே இருக்கும்போது ஒரு வீட்டு வேலை கூட செய்ய மாட்டான் லீவ் ஆனால் பன்னெண்டு மணிக்கு தான் இருந்திருப்பான் குளிச்சு சாப்பிட்டு மறுபடியும் ரூமுக்கே போயிடுவான் எனக்கு தெரிந்த வரையில் ஒரு நாள் கூட வீட்டை சுத்தம் பண்ண மாட்டான் அவன் ரூமுக்குள்ளே போனாலே ஒரு கெட்ட நாற்றம் அடிக்கும் எங்களையும் சுத்தம் பண்ண விட மாட்டான் அவன் ஆஃபீஸ் போகிற நேரத்தில் நான் தான் அவன் ரூமுக்கு போய் எல்லாத்தையும் தூசி புகைத்டைச்சி சாம்பிரான் புகை போட்டு அவன் அழுக்கு துணியெல்லாம் எடுத்து வந்து வாஷிங் மிஷின் போட்டு துவைச்சு காய வைத்து அயன் பண்ணி அவன் பீரோலி வைப்பேன் ஆஃபீஸிலேருந்து வந்தவுடன் அவன் ரூமை பார்த்துட்டு ஒரு தேங்க்ஸ் கூட சொல்ல மாட்டான் இது யார் வேலை உங்களை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னது அப்புறம் கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு முணங்க வேண்டியதுன்னு கொண்டே கோபமாக போய் ரூம் கதவை சாத்திப்பான் உடனே கண்மணி நான் சொன்னேன் கேட்டிங்களா பாருங்கள் ஆஃபீஸ்லேருந்து டயர்டாக வந்திருப்பான் கோபத்தில் காஃபி கூட குடிக்காமல் போயிட்டான் என்று அவனுக்கு பரிந்து பேசுவாள் நான் அதெல்லாம் சட்டை பண்ணுறதே இல்லை இப்போ கூட அவங்க அம்மா கிட்டே தான் ஃபோனில் பேசுவான் நானாக அவன்கிட்ட தான் பேசுவான் அப்பானா எதிர்கட்சி தலைவர்னு எல்லா மகனுங்களுக்கும் ஒரு நினப்பு அவ்வளோ வெறுப்பு தான் அப்படின்னா அவன் பொண்டாட்டி அவனை விட மகா மக சோம்பேறி கல்யாணம் ஆகி மூணு மாதம் தான் எங்கள் கூட இருந்தான் அந்த மூணு மாதத்தில் ஒரு நாள் கூட சமையலறை பக்கம் எட்டி கூட பார்த்ததில்லை கண்மணி தான் தட்டில் சாப்பாட்டை போட்டு மஞ்சு வாமா என்று அப்படியே செல்லமாக அழைப்பாள் உடனே வரமாட்டாள் ரெண்டு தடவையாவது அவளை அழைக்கணும் அப்போ தான் வருவாள் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு தட்டை எடுத்து போய் அலம்பாமல் கிச்சன் சிங்கில் போட்டுட்டு அவள் ரூமுக்கு போயிடுவாள் பசிச்சா வந்து சாப்பிட போகிறா நீ என்ன அப்படி அவளை கிஞ்சி கூப்பிட்ற ஏன்னா நான் கேட்டானோ பாவங்க அம்மா அப்பாவை விட்டுட்டு வந்திருக்கா நாம் தான் அவளை கவனிச்சுக்கணும் சொல்லி சமாளிப்பா மூணே மாதத்தில் மஞ்சு அவங்க அம்மா விட்டு போயிட்டா பிஸா கிடைச்சணும் தெரிஞ்ச உடனே மறுநாள் இங்கே வந்து கிளம்ப தயாராட்டா கண்மணி தான் எங்கள் பையன் ஆசையாக தானே கூப்பிட்றான் ஒரு தடவை போயிட்டு ஒரு மாதம் கூட இருந்துட்டு வரலான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கா நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது என்றேன் சரி வாங்க கீழே போகலாம் சாப்பாடு ரெடியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு திரும்பி பார்த்தா கண்மணியும் பத்மணியும் தங்கள் கைகளை கட்டியபடியே இங்கே எங்களை பார்த்து முடிஞ்சுதா இல்லை லஞ்ச் பிரேக்கா என்று கண்மணி கேட்டார் என்ன சொல்கிற கண்மணி என்று நான் கேட்க நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்து ஒரு மணி நேரம் ஆகுது நாங்கள் வந்தது கூட தெரியாமல் அவ்வளோ சீரியஸாக பேசிக்கொண்டு இருக்கிறீங்க என்றால் எல்லாம் கன்னடாவில் நடந்த நம்ம நாலு வருஷ கதையை தான் மாதவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் அவரும் அவருடைய பையனை பற்றி பேசினார் என்றார் சிந்தினாதான் நீங்கள் ரெண்டு பேரும் பேசியது எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு தான் இருந்தோம் பாதி தவறு நம்மளையும் இருக்குது சின்ன வயசில் அவங்கள எந்த வேலையும் செய்ய விடுறதில்ல முதல்ல சின்ன பசங்க அப்புறம் படிக்கிற பசங்க அப்புறமா இப்போ தான் வேலைக்கு போகிறாங்க நம்ம வீட்டில் சும்மா தானே இருக்கணும் எல்லா வேலைகளையும் நாமே செய்ய வேண்டியது இப்போ பசங்களை குறை சொல்கிறது என்ன நியாயம் என்றால் கண்மணி கண்மணி நீ சொல்கிறது வாதத்துக்கு வேண்டால் சரியாக இருக்கலாம் ஆனால் நாம் எல்லாம் அப்படியே வளர்ந்தோம் சொல்லு என்றால் பத்மினி நாம் நம்ம வீட்டில் எவ்வளோ வேலை செய்தோம் நம்மளை யாரும் இப்படி செய் அப்படி செய்ய என்று சொல்லவில்லையே நாமாதானே செய்தோம் உறுப்பு அக்கறை ஒழுக்கம் நல்ல குணம் என்பதெல்லாம் தன்னால் வரவேண்டும் வேண்டும் சொல்லி கொடுத்து வருவது படிப்பு மட்டும்தான் என்று கூறினாள் பத்மினி சரியாக சொன்ன பத்மினி என்றால்